Tamil Plus நேயர்களுக்கு வணக்கம். இந்திய பெருங்கடல்ல சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இதனால இலங்கைக்கு ஆபத்தா, சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறதா என்று பல்வேறுபட்ட பொய்யான தகவல்கள் சமூக வலைத்தளங்கள்ல பரவிட்டு இருக்குது. இதனால மக்கள் மத்தியில பெரிய சந்தேகமும் அச்சமும் அடைந்திருக்கிறது. அதற்கு விடை தரும்படியாகத்தான் இந்த காணொலி உங்களுக்கு அமைந்திருக்கும். ஆகவே முழுமையாக இந்த காணொலியை பார்வையிடுங்கள். அதனூடாக உங்களுக்கு இந்த சந்தேகத்திற்கான விடை கிடைக்கும். இந்திய பெருங்கடல்ல இன்று அதிகாலையில 6.0 ரிக்டர் அளவுல சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகி இருக்குது. அது அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிவிச்சிருக்குது. இந்த நிலநடுக்கம் மக்கள் வசிக்காத பகுதியில் ஏற்பட்டிருக்கிறதால எந்த ஒரு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்படல என்று சொல்லப்படுது. அதாவது எந்த ஒரு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்படல. USGS தரவுகளின் அடிப்படையில என்ன சொல்லப்படுதுன்னா, நிலநடுக்கம் ஏற்பட்ட பிராந்தியத்துல முற்றிலையும் மக்கள் வசிக்காத கடல் பகுதி இருக்கிறதாக சொல்லப்படுது. அதனால உயிர் சேதமோ அல்லது சொத்து சேதமோ குறித்து எந்த ஒரு தகவலும் இதுவரை பதிவாகவில்லை என்று சொல்லப்படுது. மேலும் பிராந்திய சுனாமி எச்சரிக்கை மையங்கள் என்ன சொல்லியிருக்குன்னா, எவ்வாறான விடயத்தை உறுதிப்படுத்தியிருக்குன்னா, இலங்கை மற்றும் இந்திய கடற்கரைகளுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லைன்னு சொல்லியிருக்குது. ஆனால் சமூக வலைத்தளங்கள்ல எவ்வாறான தகவல்கள் வெளியாகி இருந்ததென்றால், இலங்கைக்கும் அச்சுறுத்தல் என்ற மாதிரியும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது என்பது போலவும் சில விடயங்கள் பதிவாகி இருந்தது. அதனால மக்கள் மத்தியில பெரும் சலசலப்பு ஏற்பட்டிருந்தது. ஆகவே இலங்கை மற்றும் இந்திய கடற்கரைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்றும் மக்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்றும் USGS இதனை மேலும் முழுமையாக உறுதி செய்திருக்கிறது. மேலும் ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நிலநடுக்கம் இந்திய பெருங்கடலின் டெக்டோனிக் தட்டு எல்லைகளுக்கு அருகில நிகழுகின்ற ஒரு வழக்கமான ஒரு நில அதிர்வுல ஒன்று சொல்லப்படுது. இந்த பகுதிகளில் அவ்வப்போது நிலநடுக்கம் இவ்வாறாக இடம்பெறுவது ஒரு இயல்பான விடயம் என்று வல்லுநர்கள் மேலும் பல விடயங்களை சொல்லி உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே மக்களே, இவ்வாறாக இந்திய பெருங்கடல்ல நிலநடுக்கம் ஏற்பட்டதால இலங்கைக்கும் பாதிப்பா, சுனாமி வந்துடுமா என்று அச்சம் கொள்ளாதீர்கள். இவ்வாறாக சமூக வலைத்தளங்கள்ல தற்போது பல்வேறுபட்ட போலியான தகவல்கள் பகிரப்பட்டு வருகிறது. ஆகவே சரிவர அவற்றை உறுதிப்படுத்தி கொண்டு நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ளுங்கள். தேவையில்லாம அதை நிச்சு பயப்படாதீர்கள். இதை போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு தமிழ் பிளஸோட தொடர்ந்து மணிஞ்சிருங்க.